shopping போறேன், வந்து என்னென்ன வாங்கணும்ட்டு காட்டுறாங்க. வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. shopping போயிட்டு வந்தாங்க, ஒரு சின்ன shopping. என்னென்ன வாங்கினேன்னு காட்டுறேன். எனக்கு ஒரு சாரீ எடுத்தேன், நல்லா இருக்கான்னு பாருங்க. சாரீ இது வந்து பிளவுஸ்மா, இது பிளவுஸு, இது முந்தி. இந்த சாரீ நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இதுக்கு பிளவுஸ் பிளவுஸ் இது வந்து ஃபால்ஸ் வாங்கினேன் தைக்கிறதுக்கு. அப்புறம் பிளவுஸ்க்கு லைனிங் கிளாத், இது வந்து லைனிங் கிளாத் இந்த சாரிக்கு.
பிளவுஸ் அது இருக்குல்ல,
பிளவுஸ் இதுலேயே இருக்கு லைனிங் கிளாத்து.
சொல்லுங்க.
இதோட விலையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. நானூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாமா அந்த சாரீ. இந்த மாதிரி லைட் கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லி வீட்லேயே கட்டினாங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்தது. பிளவுஸ்க்கு லைனிங் கிளாத்தும் ஃபால்ஸும் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் இன்னும் ரெண்டு பிளவுஸ் எடுத்தேன் சாரிக்கு, காட்டன்ல எடுத்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு பிளவுஸ் எடுத்தேன். இது வந்து நூற்றி நாற்பது ரூபாய் ஆச்சு, எண்பது சென்டிமீட்டர். இது வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் ஆச்சு, நேவி போல ஒரு பிளவுஸ். இதுவும் எண்பது சென்டிமீட்டர் தான் எடுத்தேன். அப்புறம் பேரனுக்கு டெய்லி போடுறதுக்கு ட்ராக்ஸ் ட்ராக்ஸ் அடாது ட்ராக்ஸ் ரெண்டு எடுத்தோம்.
ஆ டாக்ஸ்.
ரெண்டு ட்ராக்ஸ் எடுத்தோம். அப்புறம் குட்டி பையனுக்கு ரெண்டு டாப்ஸ் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. அப்புறம் வெள்ளியில வந்து என்கிட்ட பழைய விளக்குலாம் ஒரு நாலு விளக்கு இருந்ததுமா, அதெல்லாம் எடுத்துன்னு போய் போட்டுட்டு இப்போ புதுசாக வந்திருக்குதான். ரொம்ப நாளாக அந்த விளக்கெல்லாம் மாற்றணும்னு நினைச்சேன். கருப்பாயிட்டு இந்த ஓரெல்லாம் மடங்கிட்டு இருந்தது. அந்த நாலு விளக்கு எடுத்துன்னு போய் போட்டுட்டு மாற்றிட்டு இந்த விளக்கு வாங்கிட்டு வந்தேன். இது வந்து கமல தீபமா, இருங்க கீழே காட்டுறேன். இது வந்து கமல தீபமா, இதுல வந்து திரி போட்டு இப்படி ஏத்தலாம்னு சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்து பாக்குறதுக்கு. இது பாருங்க, இது எழுபது கிராம். எழுபது கிராம் ஆமா, அதான் அறுபத்தி ஆறு கிராம் இது. சரி, இது நியூ மாடலா இருக்குதா, இப்பதான் வந்திருக்குது இந்த மாடலு, வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த திரி போடுறது கூட தனியா எடுத்துட்டு நம்ம கிளீன் பண்ணிட்டு திருப்பி போட்டு விளக்கேத்தலாம். லட்சுமி கிட்ட ஏத்துனா ரொம்ப நல்லா இருக்கும். எப்படி இருப்பாங்க விளக்கு? இந்த விளக்கு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க, எங்க வாங்கினேன் என்னன்றதை நான் சொல்றேன். இந்த வெள்ளியில ஒரு விளக்கு வாங்கினோம்.
தீபாவளிக்கு. அப்புறம் ஒரு குட்டி சந்தன கிண்ணம். இந்த நாலு விளக்கு போட்டு கொஞ்சம் காசு மிச்சம் இருந்தது, அதில் ஒரு குட்டி சந்தன கிண்ணம் மாதிரி ஒன்று வாங்கணும். நல்லா இருக்கான்னு கமெண்ட்டை சொல்லுங்க. அப்புறம் பாவு எடுக்கிறதுக்கு என்கிட்ட பாத்திரம் ரொம்ப பழசாயிடுச்சுமா, தீபாவளி வருதுல்ல, பாவு எடுத்து அதிரசம் செய்யலாம், இல்லை வேற ஏதாவது ரவா லட்டு கூட பால் எடுக்க கொள்ள நல்ல பாத்திரமா ஒன்று வாங்கினேன். இது வந்து நானூற்றி அறுபது ரூபாய். இது ஹிண்டாலிய பாத்திரம் நல்ல வெயிட்டாக. இது மூடி வாங்கினேன், மூடி நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய். இது செட்டாக வாங்கினேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அவ்வளோதான். ஸ்வீட்டு ஸ்வீட் வாங்குவோம் எப்பவுமே, ஸ்வீட்டு பூ ரெண்டும் வாங்கினோம். அவ்வளோதாம்மா இன்னைக்கு shopping. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.